ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்த குடும்பங்களில் இரு குடும்பங்களில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணும் ஒரு குடும்பத்தில் பெண்ணும். இவர்கள் விவசாய குடும்பம். இவர்கள் இருவரும் சம்பந்தம் செய்து கொள்ளலாம் என்று இவர்கள் இருவர் குழந்தைகளுக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு 5 பெண் குழந்தை பிறக்கிறது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பார்த்துட்டு, ஐயோ 5 பெண் குழந்தைகளா, இந்த காலத்தில் வளர்க்க முடியுமா, நீ ஒரு விவசாயி தானே, எப்படி இந்த குழந்தைகளை வளர்ப்பாய் என்று கேட்டார்கள். அப்போது அவங்க கூட இருந்த அம்மா அப்பா மாமியார் மாமனார் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருந்ததுனால மற்றவங்க சொல்கிறத கேட்காதப்பா, குழந்தைங்க நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது, அது எப்படியாவது நம்ம குடிக்கிற கஞ்சி கூழை கொடுத்து குழந்தைங்கள வளர்த்துடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னாங்க. இவர் விவசாய தொழிலுக்கும் அந்த அம்மா கிடைக்கிற கூலி வேலைக்கும் போய் அந்த குடும்பத்தை அப்படியே இவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல இவங்க விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இந்த 4 பெரியவங்களும் இவங்களுக்கு உதவியாக இருக்காங்க. அந்த குழந்தைங்கள வளர்க்குறது, ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிறது, இவங்களுக்கு கூட மாட வேலைக்கு இப்படி இருக்காங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் இவங்கள பார்த்தா ரொம்ப இலக்காரமாக பேசிட்டு வந்தாங்க. எப்படி தான் இந்த 5 பிள்ளைங்கள வளர்த்து இந்த ஆள் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறானோ, புத்தி கெட்டவன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஓடிச்சு. பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசானாங்க. அப்போ இவங்க வந்து கஷ்டம்தான், இவங்களுக்கு ரொம்ப சரியான கஷ்டம். ஆனாலும் அந்த குழந்தைங்கள அப்படியே படிக்க வச்சாங்க. ஏதோ கஞ்சி கூழ் குடிச்சிக்கிட்டு எல்லாரும் சிக்கனமாக இருந்துட்டு அப்படி ஒரு குழந்தைக்கே ட்ரெஸ் எடுத்தால் இன்னொரு குழந்தைக்கே ட்ரெஸ் எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையிலும் இவங்க அம்மா அப்பா படுற பார்த்து அந்த 5 போட்ட பிள்ளைங்களும் ரொம்ப சிக்கனமாக மற்றவங்க அம்மா அப்பாவை கேவலமாக பேசுகிறாங்களே, நம்மளால் தானே நம்ம தாய் தகப்பன் ஊருக்குள்ளே கேவலப்படுறாங்கன்னு சொல்லி ரொம்ப சிக்கனமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த குடும்பத்தை பார்த்து இன்னொரு பக்கத்து கிராமத்தில் உள்ளவங்க, அவங்க இவ்வளோ நல்ல ஒரு குடும்பம் பாரு, 2 வயசானவங்க, அவங்க வீட்டில் 2 பேர் அம்மா அப்பா, இவங்க வீட்டில் 2 அம்மா அப்பா ஓட இந்த 5 பொட்டை பிள்ளைங்களை இவ்வளோ இந்த காலத்தில் இப்படி ஒரு பாதுகாப்பாக வளர்த்து வராரு, இவர் குடும்பத்தில் தான் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி அந்த பெரிய பொண்ணை வந்து அவங்க பொண்ணு கேட்டு வர்றாங்க. அப்போ அவங்க சரின்னு சொல்லி எல்லாரும் அந்த ஊருக்குள்ளெல்லாம் ஒத்து இவங்க சொந்த பந்தெல்லாம் ஒத்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.